நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எல்லாமே டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டியா இருக்கும். 1 லட்ச ரூபா கையில இருந்தா பொலேரோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள்கிட்ட வந்தால் தான் மேக்ஸிமம் லோக்கல் நம்பரே பார்க்க முடியுது. கஸ்டமர் அப்படியே கொண்டாந்து விட்டுறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஒரு லட்ச ரூபா வேணும். இந்த வண்டினா ஒரு 70,000 கையில இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்.
70,000 இருந்தால் போதும்.
Direct ஓனர் வண்டியா வாங்கணுமா? இன்னைக்கு நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ட்ரிபிள் எஸ் கார்ஸ் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போடிய ஹைவேஸ் ரோட்ல செல்வவினாயகர்புரம் பாவூர் சத்திரத்துக்கு முன்னாடி தென்காசில இருந்து வரும்போது ஸோ அதில் ரைட் சைடில் தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. எல்லாமே டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டியா இருக்கும். அண்ணா ஒரு ஒரு வண்டியோட டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அண்ணா, நம்ம லொக்கேஷன் எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் வண்டி எப்படி உங்கள்கிட்ட பார்க் அண்ட் சேல் வண்டியா கிடைக்குது?
அதாவது நம்மகிட்ட எப்படி பார்க்கிங் சேல் வண்டியாக கிடைக்குன்னா, இப்போ எல்லா கஸ்டமருமே புது வண்டி வாங்குறதை காட்டிலும், ஏன்னா ஒவ்வொருத்தரும் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்டேட் ஆகுறாங்க.
கண்டிப்பா.
அதனால் low kilometre local registration number நம்மகிட்ட கேட்காங்க.
ஓகே.
நம்ம அவங்களுக்கு நல்ல வண்டிகளை எடுத்து கொடுக்கறனால அவங்க வண்டியை சேல் பண்ணி தரணும் அப்படிங்கிறக்காக நம்மகிட்ட பார்க்கிங் சேலுக்கு கொண்டாந்து விடுறாங்க. அது போக உங்கள் இதில் உங்கள் கூட சேர்ந்து நம்ம சேர்ந்து ஆடு போடுறதுனால நிறைய ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு இருக்கிறதுனால அதை பார்த்து அவங்களும் எங்கள் வண்டியை விற்றுத்தாங்க, எங்களுக்கு வண்டி வாங்கித்தாங்க அப்படிங்கிற என்கொயரி நமக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கு.
ஸோ இந்த மாதிரி நிறைய பார்க் அண்ட் சேலும் இருக்கு. நீங்கள் பார்க் அண்ட் சேல் பண்ணனாலும் உங்கள் வண்டியை நீங்கள் வந்து நம்பி வந்து இங்கே வந்து கொண்டாந்து விடலாம். இல்லை ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டால் எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷனே இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ இதனால தான் இந்த ஷாப்பை வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபைனான்ஸ் எப்படின்னா எவ்வளோ கையில் இருந்தால் இன்னைக்கு வண்டிகள் எல்லாமே நீங்கள் வாங்க முடியுங்க?
அதாவது ஒவ்வொரு வண்டி மாடலை பொறுத்து தான் ஃபைனான்ஸ் டிஃபர் ஆகும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும். 1 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்ததுன்னா நீங்கள் நம்ம கடைக்கு வந்து எந்த வண்டினாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா. இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலைவரா, ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி
2021.
21 பொலேரோ.
ஆமாம், பொலிரோ
அது ஃப்ரண்ட் பேஸோட, அதாவது புது பேஸோட ஃப்ரண்ட் பேஸை பாருங்க, நியூவா அப்படி லுக்கோட, அதுவும் லோக்கல் நம்பரில். ஓனரு
2 ஓனரு, 65,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
65,000,
B6 optional.
Optional variant. அப்படி உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். சீட் கவர் எல்லாமே நியூ சீட் கவர் தான். AC, power steering, power windows, air bag, feature நிறையா வந்துடும். என்னன்னா
ஆமாம், ஏர் பேக்கு எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான்.
ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். 7 சீட்டில் லேட்டஸ்ட்டாக தேடுறவங்களுக்கு இந்த வண்டி சூப்பராக இருக்கும். வண்டிக்கு ரேட்டு
கஸ்டமர் வந்து 8,35,000 ரூபா கேட்காரு.
Customer quoting price. Okay ஓகே,
ஆமாம், கஸ்டமர் வண்டி தான். நீங்கள் வாங்க, எவ்வளவு கம்மியாக உங்களுக்கு வாங்கி தர முடியுமோ வாங்கி தரோம்.
பெஸ்ட் ரேட்டுக்கு நம்ம வாங்கி கொடுத்தலாம்.
ஆமாம், கண்டிப்பாக
ட்ரிபிள் எஸ் கார்ஸ்னால எனக்கே ஒரு பேர் இருக்குது, அந்த பேரை காப்பாற்றுற மாதிரி நல்ல ப்ரைஸ் வாங்கி கொடுத்தலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
முன்பணம் எவ்வளோ கையில் இருந்தால் அந்த வண்டி எடுத்துக்கலாம்?
1 லட்ச ரூபா கையில் இருந்தால் போதும்.
1 லட்ச ரூபா கையில் இருந்தால் பொலேரோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து என்ன வண்டி தான் பார்க்க போகிறோம்?
அடுத்து நம்ம XUV 500 பார்க்க போகிறோம்.
ஓகே, W சன்ரூப்போட இருக்கு.
W11 sunroof full option வண்டி.
இந்த வண்டியில லியோ போட்டிருக்க என்ன ரீசன்?
ரெண்டு வண்டியும் ஒரே வீட்டில் உள்ள வண்டி. அந்த ஃபார்ச்சுனர் வண்டி கொடுத்துருக்கோம்.
நம்ம என்ன வண்டி அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்? சூப்பர், ஃபார்ச்சுனர் கொடுத்துட்டு இப்போ ரெண்டு வண்டி அப்டேட் அவங்க சேல்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, அந்த வண்டியோட மாடல்
2020.
20 W11, sunroof, 8 air bag, ABS எல்லாமே வர டைப்பு, ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு, இன்சூரன்ஸ் இருக்கானா வண்டியில்?
ஆ, இருக்கு இருக்கு இருக்கு.
இன்சூரன்ஸ் லைவ் தான்.
ஆமாம் ஆமாம்.
எல்லா வீலுமே அலாய் வீல் தான். நியூ பேஸோட TN 34 number,
ரெண்டு ஓனரு, 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ரெண்டே ஓனர். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். சீட் எல்லாமே மோட்டரைஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். சீட் எல்லாமே ஃபுல்லி லெதர் தான். ஏசி, சன்ரூப்பு, க்ரூஸ் கண்ட்ரோலு எல்லா ஃபீச்சருமே இருக்குது. இல்லை இல்லாத ஃபீச்சர்ஸே இல்லை, எல்லா ஃபீச்சரும் இருக்குது. மேலே அப்படி சன்ரூப் அப்படியே ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள். சன்ரூப் அப்படியே ஒர்க் ஆகுது பாருங்கள். சன்ரூப்பே அப்படியே காமிச்சிடுறாங்க. சன்ரூப் அப்படியே பாருங்கள். வண்டி கிலோமீட்டர் என்னென்ன போயிருக்கு?
96,000.
ஓகே, கம்பெனி சர்வீஸா?
ஆமாம், கம்பெனி சர்வீஸ் தான்.
கம்பெனி சர்வீஸா, சூப்பர்ண்ணா. க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும்.
ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
பட்டன் ஸ்டார்ட்டு எல்லாமே வரும்.
ஆமாம்.
வண்டிக்கு ரேட்டு என்னென்னா கஸ்டமர் என்ன ரேட்டு கேட்குறாங்க?
கஸ்டமர் வந்து 13,75,000 ரூபா கேட்காங்க.
கஸ்டமரோட ப்ரைஸு நம்ம என்ன ப்ரைஸ் பேசி கொடுக்கலாம்?
ஆமாம். நீ இந்த வண்டி தேவைங்கிறவங்க என் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்க.
ஓகே,
கஸ்டமரையும் வர சொல்கிறேன். நேரில் உட்காந்து எவ்வளோ பெஸ்ட்டாக வாங்கி தர முடியுமோ வாங்கி தரேன்.
அதனால தான் ட்ரிபிள் எஸ் கார்ஸ் பொறுத்தளவுக்கு வண்டி வந்தால் மேக்ஸிமம் நிற்கிறது. ஏன்னா டேரெக்டாக கஸ்டமர் வந்தாங்கன்னா கஸ்டமர் பார்ட்டியும் கஸ்டமரையும் டேரெக்டாக விட்டு பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு எவ்வளோ கையில் இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்?
இந்த வண்டிக்கு 2 லட்ச ரூபா கையில் இருந்ததுன்னா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்.
சூப்பர். உங்களுக்கு சிவில் ஸ்கோர் கரெக்டாக இருக்கணும் இல்லை?
ஆமாம்.
ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. ட்ரிபிள் எஸ் கார்ஸோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே இருக்குது. பணத்துக்கு பர்ஸ் வச்சுருப்பாங்க, கீக்கு பர்ஸை பார்த்தீங்களா? பாருங்க, அவ்வளோ அழகாக கீக்கு வந்து நல்லா பர்ஸ் வச்சு வச்சுருக்காங்க. இந்த வண்டியோட டீட்டெயிலாம்
2018 பலினோ டீசல் வண்டி.
பலினோவில் டாப் மாடலு, அல்ஃபா இருக்கலே ஹையர் எண்ட் மாடலு.
ஆமாம், ஆல்ஃபா இருக்கையிலே டாப் எண்டு.
அதுவும் நம்ம லோக்கல் நம்பர் உங்கள்கிட்ட வந்தால் தான் மேக்ஸிமம் லோக்கல் நம்பரே பார்க்க முடியுது. கஸ்டமர் அப்படியே கொண்டாந்து விட்டுறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
52 நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்குது. கலருமே ஒரு சூப்பரான கலரு, ப்ளூ. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள். 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன் தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் நல்லா இருக்குது.
பேக் சைட்லாம் பாருங்க. AC, power steering, power windows, infotainment system வந்து உங்களுக்கு இன்பில்டாகவே வந்து வந்துருது. Automatic climate control AC, button start எல்லாமே வந்து வந்துடும்.
ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும்.
ஃபீச்சர்ஸு நிறைய இருக்குது. வண்டிக்கு ரேட் என்னன்னா கஸ்டமர் என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறாங்க?
6,75,000 ரூபா கஸ்டமர் கேட்காங்க. இது ஒரு டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 25 பெர் லிட்டருக்கு கிடைக்கும்.
பெர் லிட்டருக்கு. சூப்பர்.
ஆமாம், மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. வண்டி சூப்பராக இருக்கும்.
அது அதில் மேக்ஸிமம் நீங்கள் இருக்கனால கண்டிப்பாக ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், டேரெக்டாக ஆர்சி ஓனர்ட்டே பேசிக்கலாம்.
டேரெக்டாகவே கஸ்டமர்கிட்ட பேசிக்கலாம். அந்த கஸ்டமர்.
இந்த வண்டி தேவைங்கிறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சூப்பர்ண்ணா,
கஸ்டமரே வர சொல்லி பெஸ்ட் ப்ரைஸ் நான் பண்ணித்தரேன்.
சூப்பர்ண்ணா. ஸ்விஃப்ட்டில் என்னோட ஃபேவரட் கலர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒயிட்டு அப்படியே பால் ஒயிட் எப்படி இருக்குது பாருங்க. மில்க் ஒயிட் கலர்லாம் வண்டி அப்படி வேற மாதிரி இருக்குது. வண்டி ஃப்ரண்ட் பேஸை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் லேட்டஸ்ட் ஸ்விஃப்டாக தான் இருக்கும். இதை ஏன், ஏன்னா எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், ஏங்க இதை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு.
இந்த கஸ்டமருடைய தம்பிக்கு வந்து மேரேஜ் இப்போ தான் ரீசெண்டாக முடிஞ்சுது. அதனால் இப்போ அவங்க எர்டிகா 7 சீட்ரு போகிறாங்க.
எர்டிகா 7 சீட்டர் எடுக்க போகிறாங்க. அப்போ இது மாடல் என்ன மாடல்? ஆக்சுவல் மாடல் 25.
2025.
கிலோமீட்டர் என்ன போயிருக்கும்?
4000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 5 மாதம் தான் ஆயிருக்கு வண்டி எடுத்து.
வெறும் 4000 கிலோமீட்டர் தான், 5 மாதம் தான். ஸோ அதுக்குள்ளே அப்டேட் மாறணும்னு பிளான் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அப்படியும் நிறைய பர்சன்ஸ் வந்து இருக்காங்கல்ல, அடுத்த அப்டேட்டுக்கு வந்து மாறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன variant?
ZXi plus.
Plus. Super. இருக்கையிலுமே high variant தான் வச்சுருக்காங்க. அப்போ இன்னைக்கு புது வண்டி எடுக்கிறவங்க இந்த ஜிஎஸ்டி ரேட்டெல்லாம் யோசிக்கிறவங்க இதை எடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுக்கலாம்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். 4 window, power window, power steering, infotainment system எல்லாமே அப்படியே லைவாக பாருங்கள்.
360 கேமரா.
360 டிகிரி சீட் எல்லாமே, சீட் கவர் எல்லாமே அவங்க தான் போட்டிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏர்பேக் எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் தரமாக இருக்குது. கிலோமீட்டர் வெறும் 4000, கம்பெனி சர்வீஸ் தான் ஃபுல்லாக. வண்டிக்கு ரேட் என்னென்னா சொல்ல போகிறோம்?
இந்த வண்டி புது வண்டி வந்து 10,25,000 ரூபா வருது.
10.25 வருது. ஓகே
இந்த வண்டி தேவைங்கிறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணி வாங்க. கஸ்டமரையும் வர சொல்கிறேன்.
ஓகே.
2 பேரும் 3 பேரும் உட்காந்து பேசி எவ்வளோ ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன்.
பெஸ்ட்டாகவே வாங்கி கொடுத்தலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா. இந்த வண்டிக்கும் ஃபைனான்ஸ்னால் மேக்ஸிமம் என்ன ரேஞ்ச் வரைக்கும் கிடைக்கும்?
ஃபுல் ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம்.
உள்ளாவே பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
பாருங்க, மிஸ் பண்ணிடுறாங்க. அதுவும் புது வண்டி ஷோரூம்ல இருந்து எடுக்க மாதிரி இன்னைக்கு ஜிஎஸ்டி ரேட்லாம் கம்மியாயிட்டு அதை அனுசரித்து கம்மி ரேட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே குயிக்காக ட்ரிபிள் எஸ் கார்ஸை கால் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குற வண்டினா ஆல்டோ.
2018 ஆல்டோ 800.
ஓகே. இதுவுமே கஸ்டமர் வண்டியா இது நம்ம வண்டியா?
கஸ்டமர் வண்டி தான்.
இதுவுமே கஸ்டமர் வண்டி தான்.
ஆமாம், ஒரே ஓனரு, local number, fancy number.
ஒரே ஓனர். 8228.
ஆமாம்,
ஆல்டோவில் இது என்னது, என்ன வேரியண்ட்டு?
ஆல்டோ LXI.
LXI. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்கள். சைடில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறாங்க. JBL audio சரௌண்டிங்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வண்டிக்கு ரேட் என்னென்னா சோக் அவுட் பண்ணுறாங்க?
3,35,000 ரூபா கஸ்டமர் கேட்காங்க.
மாடல்?
2018, ஒரே ஓனர், வெறும் 34,000 தான் ஓடி இருக்கு.
ஒரே ஓனர். சர்வீஸா?
Full and full company service தான்.
ஸோ இதுலேயே நெகோஷியபிள் ரேட் கட்டாயம் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது. இது வந்து நான் சென்சார் வண்டி, சென்சார் வண்டி கிடையாது, நான் சென்சார் வண்டி.
ஓகே, சென்சார் வராது. ஓகே, ஸோ அதனால் இதுலேயுமே வந்தால் நேரில் உட்காராச்சு இப்போ நல்ல ரேட்டு எடுத்து கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த வண்டிக்கு எவ்வளோண்ணா கையில் வேணும்?
இந்த வண்டிக்கு ஒரு 70,000 ரூபா கையில் வேணும்.
70,000 ரூபா கையில் இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் அடுத்து பார்க்குற வண்டி ரெண்டு வண்டி அப்படி செக்மெண்ட்டில் ரெண்டு செக்மெண்ட்டில் ஈகோ நிக்கி. என்ன மாடல், என்ன டீட்டெயிலு?
இது 2012.
12 மாடலு,
ஆமாம், Eeco AC variant.
AC variant, AC வந்துடும்.
ஆமாம் ஆமாம், ஒர்க்கிங் தான்.
ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கா? ஓகேண்ணா, இதுவுமே Direct Owner வண்டி தான்.
ஆமாம்,
நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
3 ஓனர்.
ஈகோ ஏசி ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் போட்டிருக்கனால ஆட்கள் கூட கூட உட்காந்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா. இந்த வண்டிக்கு ரேட் என்னண்ணா சொல்கிறாங்க?
2,75,000 ரூபா கேட்காங்க.
2.75 சொல்கிறாங்க. அது நெகோஷியபிள் தான் கட்டாயம்.
ஆமாம்
அவர் ஓனர்ட்டே பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துறேன்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா. அடுத்த வண்டி
இது 2020 Eeco AC airbag ABS type.
ABS type.
வெறும் 43,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 4 புது டயரு, டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
கஸ்டமர் 4,65,000 ரூபா கேட்காங்க.
4.65.
ஆ ஆ.
அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க இருக்குண்ணே. இதுக்கு கையில் எவ்வளோ இருந்தால் வண்டி எடுத்துக்கலாண்ணே?
இதுக்கு கையில் ஒரு 70,000 ரூபா இருந்ததுன்னா அந்த வண்டி எடுத்துக்கலாம்.
70 ரூபா கையில் இருந்து வண்டி எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
இந்த வண்டினா
இந்த வண்டினா உங்களுக்கு 1,00,000 ரூபா வேணும்.
ஒரு லட்ச ரூபா வேணும். இந்த வண்டினா ஒரு 70,000 ரூபா கையில் இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்.
70,000 இருந்தால் போதும்.
ஸோ ஈகோ தேடுறீங்க அப்படின்னா மல்டி பர்பஸ் வண்டி, அதாவது ஆட்களை ஏற்றிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும், இல்லை ஒரு பிஸ்னஸ் தொழில் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான சூட்டபிளான வண்டி. எந்த வண்டி வேணும்னாலும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஆர்சி ஓனர் வண்டி தான், பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
இது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் அப்படியே ஒருத்தர் கொண்டு வந்தாப்ல வண்டியை பார்க் அண்ட் சேல் அப்படின்னாப்ல. உடனே இதே அப்டேட் பண்ணிடுவோம் நஜி. வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணா.
2011 Ford Figo ZXI.
ZXI variant. வண்டியோட அவுட்லுக்லாம் லைவாக பாருங்கள். AC, power steering, power windows, back side லுக்லாம் அப்படியே லைவாக பாருங்கள். உள்ள இன்டீரியரை பாருங்கள். ஃபோர்டோட இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இன்பிளாகவே வந்து வந்துடும். ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டிக்கான ரேட்னா
1,65,000 ரூபா கேட்காரு.
1.65 கேட்காங்க.
ஆமாம். 3 ஓனர், மூணாவது ஓனர்கிட்ட தான் வண்டி இருக்குது.
ஓகே,
நம்மகிட்ட வண்டி பார்த்துருக்காங்க, எக்ஸ்சேஞ்சுக்காக வந்திருக்கு.
Super super
இந்த வண்டி தேவைங்கவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எவ்வளோ கம்மியாக வாங்கி தரணுமோ வாங்கி தரேன்.
சூப்பர்ண்ணா. அண்ணா அடுத்து பார்க்குற வண்டிண்ணா போலோ.
போலோ.
என்ன வேரியண்ட்ண்ணா?
2018 diesel trend line.
okay, Trend line. இது பேக் ஸ்பாய்லர்லாம் கொடுத்து ஜம்முன்னு வச்சுருக்காங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக் மாதிரி.
ஆமாம்
டிடிஐ டீசல் வண்டி.
ஆமாம்.
வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்கள். டீசல் மைலேஜ் என்னென்ன கிடைக்கும் அது?
இது 20 22 கிடைக்கும்.
ஓகே, AC, power steering, power windows, air bag, டச்சு செட்டு எல்லாமே இருக்குது வண்டியில்.
Air bag எல்லாமே வந்துடும்.
வண்டி கிலோமீட்டர் என்ன இருக்குது?
96,000.
ஓகேண்ணா. வண்டிக்கு ரேட் என்னண்ணா சொல்கிறாங்க?
கஸ்டமர் 4,85,000 ரூபா கேட்காரு.
ஓகே, நம்ம இருக்கோம், பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
வாங்க. ஆமாம்.
பெஸ்ட் ரேட்டுக்கு. எவ்வளோ கையில் இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்?
இது 1 லட்ச ரூபா கையில் இருக்கணும்.
1 லட்ச ரூபா கையில் இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் வந்தால் இதுலேயே நெகோஷியபிள் ரேட் கட்டாயம் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு ரேட்டு சொல்லியிருக்கோம். போன டைம்லாம் நம்ம வந்து வீடியோவில் வந்து ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணல. இந்த டைம் வந்து ரேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ,
ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கும் போது மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, வந்தால் எப்படி இவங்க உண்மையாலுமே டேரெக்டாக ஓனர்கிட்ட விட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய காருக்கு எந்த கார் உங்களுக்கு தேவையோ ஃபோன் பண்ணிட்டு வாங்க. யார் பேரில் புக் இருக்கோ அவங்க தான் வருவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட விசாரிச்சுக்கிட்டே நீங்கள் காரை விலை பேசி எடுத்துக்கலாம்.
ஸோ அதான் அவங்ககிட்ட இருக்க ஹைலைட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால தான் மேக்ஸிமம் வண்டிகள் வந்தால் மேக்ஸிமம் வந்து குயிக்காக வந்து சேலும் ஆகுது இல்லை?
ஆமாம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி ஃபைனான்ஸ் பொறுத்தளவுக்கும் சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே உங்கள்கிட்ட நீங்கள் வண்டிகள் எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தரமான அப்டேட்டுகளில் சந்திப்போம். நன்றி.